இன்றைய எதிர்பாராத சூழ்நிலையில் இன்றைய தமிழ் சினிமா மட்டும் இல்லை, எல்லா சினிமாவுமே பார்த்தீங்கன்னா போதையால மாட்டியிருக்கு. ஏன்னா சினிமாவில் இப்ப பாருங்க, இன்னைக்கு பூரா இதுதான் பேசு பொருளா இருக்கு. போதை பொருள் பேசு பொருளா மாறுது. அப்போ இது சமுதாயத்துக்கே தப்பு. அதனால இதுல எப்படி அவர் போய் இதுல மாட்டினாரு, அது வெறும் அதுதான் காரணமா, அவர் வந்து ட்ரக் எடுத்ததுக்கான மட்டும் காரணமா, இல்ல வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா? உங்களுக்கு நீங்க எவ்வளவு சம்பாரிச்சாலும் நிக்காது, எப்ப வேணா நீங்க கீழே தள்ளப்படுவீங்க. இந்த மாதிரியான ஒரு நிலைமையில நீங்க என்ன, உங்களுக்கு உங்க தண்ணியில இல்லாம இருந்தீங்கன்னா நான் தண்ணியில தான் இருப்பீங்க. ஒண்ணு தண்ணியில தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா தண்ணியில தான் இருக்கணும்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
திரைத்துறையிலிருந்து ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு நடிகர் கைது செய்யப்பட்டால் மக்களுக்கே வந்து ஒரு பரபரப்பான நியூஸாக அது மாறிடும். அதுவும் அது போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட வழக்குன்னு நியூஸ் எல்லாம் வந்திருக்கு. என்ன நடக்குது சார்? ஏன் இப்படி ஒரு திடீர்னு சம்பவம் இந்த மாதிரி நடக்குது?
என்னன்னாங்க, நீங்க புத குழியில விழுந்தா கூட தப்பிச்சுக்கலாம், ஆனா போதைங்கிற குழியில நீங்க விழுந்தீங்கன்னு வச்சுங்களேன், வாழ்க்கை முடிச்சிடும். சினிமாவே வந்து ஒரு போதையான ஒரு விஷயம்தான். மக்களுக்கு வந்து சினிமான்றதே ஒரு போதை. அந்த போதையில நம்ம ஆடியன்ஸுக்கு தான் நம்ம கொடுக்கணுமே தவிர நம்ம போதையில போய் மாட்டிக்கூடாது. இன்றைய எதிர்பாராத சூழ்நிலையில் இன்றைய தமிழ் சினிமா மட்டும் இல்லை, எல்லா சினிமாவுமே பார்த்தீங்கன்னா போதையால மாட்டியிருக்கு. அது நம்ம ஒத்துக்கணும். என்ன காரணம்னா சார், ஒவ்வொரு ஃபீல்டுலேயும் ஒரு வெற்றி வந்து லேட்டாக தான் கிடைக்கும், உடனே கிடைக்காது. ஆர் தோல்வியும் பார்த்தீங்கன்னா சடனாக கீழே விழ மாட்டாங்க. ஆனால் சினிமாவில் மட்டும்தான் வெற்றியும் தோல்வியும் உடனே நடக்கும். இது ரெண்டுத்தையும் நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் பார்த்துருக்காங்க. இப்போ நான் வந்து கொஞ்சம் ஆன்மீகத்தில் போனதுனால எனக்கு கொஞ்சம் என்ன ஹேண்டில் பண்ண முடியுது. இல்லைன்னா என்ன ஆகும்னா, மேக்சிமம் பார்த்தீங்கன்னா சினிமாக்காரங்க ஒன்று வெற்றியில் இருக்கும்போது பெருங்குடிகாரனாக இருப்பாங்க. சுருளிராஜன் ஒரு நடிகர், மிக பிஸி, பிஸியோட உச்சகட்டம். அவரு அந்த மாதிரி குடியால அவருடைய வாழ்க்கையே போச்சு. நிறைய பேர் உதாரணங்கள் நம்ம சொல்லிகிட்டே வரலாம். அது ஜெயிச்சிருக்கும் போது வந்த அந்த தக்க வைக்க முடியாம தடுமாற்றத்துல வரும். அதே மாதிரி தோத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கோடி பேரை சொல்லலாம். டைரக்டர் மகேந்திரன் சார் வந்து மிகப்பெரிய ஞானஸ்தன். அவருடைய இரண்டு படங்கள் முள்ளும் மலரும் உதிரிப்பூக்கள் ரெண்டு படமும் தமிழ் சினிமாவின் முக்கியமான படங்கள். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் கலைஞர் வந்து டேலேயே வந்து ட்ரிங்க்ஸ் எடுக்கணுங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்படுறாரு. காரணம் வந்து அவ்வளோ பெரிய அறிவுஜீவியை இந்த தமிழ் சினிமா ஒரு ஸ்டேஜில் ஒதுக்கி வைக்குது. அப்போ வந்து தாங்க முடியாது. ஸோ அந்த மாதிரியாக இந்த தமிழ் போ புகழ் எட புகழ் கிடைக்கும் போதும் போகும் போதும் போதை வந்துடும். இப்போ ஸ்ரீகாந்த் அவர்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ரோஜா கூட்டம்னு ஒரு படத்தில் வந்து வராரு. நல்லா ஹேண்ட்ஸமாக இருந்தார், நியாயமாக ஒரு நல்ல ஒரு சாமிங்கான ஒரு ஹீரோ, மாமிங்களோட hero, not only charming hero, மாமிங் hero, மாமிங்களுக்கான hero.
சார்மியான ஹீரோ.
நியாயமாக ஒழுங்காக இருந்திருந்தா ஒரு சிவகார்த்திகேய மாதிரி வந்திருக்கக்கூடிய ஒரு அந்த பர்சனாலிட்டி வைஸ் சொல்கிறேன். சிவகார்த்திகேயனுக்கு என்னன்னா ஒரு ஹியூமர் சென்ஸ் வந்து அவரே கிரியேட் பண்ணுற அளவுக்கு அவர் தன்னை வளர்த்துக்கிட்டார். Because of Vijay T V.
அதே மாதிரி வர வர வேண்டிய ஒரு நபர் அன்ஃபார்ச்சுனேட்லி இண்டஸ்ட்ரியில் அவருக்கு ஒரு சின்ன ஒரு செட்பேக் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து அவர் ஒரு ஒரு தடுமாற்றங்கள், மேரேஜ் லைஃப்பில் ஒரு குழப்பம் இல்லையா, அதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் மீறி அப்பப்போ படங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்தார். நான் அவர் கூட ஒரு படம் பண்ண பிளான் பண்ணேன். பைக்குன்னு ஒரு படம், அது படம் பேர். பிரசாந்தும் பிரசாந்த் படத்தில் இவரை நடிக்க வைக்க நான் பிளான் பண்ணேன். பிரசாந்த் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு தியாகராஜ் சார், நான் சொல்ல ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் விஷாலோட எலெக்ஷனில் ஆப்போசிட் டீமில் இவர் வந்து மெயினாக இருந்தார் ஸ்ரீகாந்த். அப்போது விஷால் ஜெயிச்சார். அப்போ நான் வந்து ஓட்டு போட பகல் போனேன். திருப்பி வந்து என்னாச்சுன்னா கூட்டம் அதிகமாக இருந்தால் போயிட்டு ஈவினிங் வர சொன்னாங்க. ஈவினிங் வந்தோடனே நான் கள்ள ஓட்டு ரெண்டு வாட்டி ஓட்டு போட வந்துட்டு ஸ்ரீகாந்த் தான் என்னை வந்து குற்றவாளியாக்கி அது பெரிய இஷ்யூ ஆச்சு அப்போ. ஸோ அப்படி எனக்கு ஸ்ரீகாந்த் அவர்களை தெரியும். ஒரு பெரிய ஹீரோவாக வரணும். அவரை பார்க்கும்போதே ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, பேன் இண்டியா ஹீரோ, அவர் ஹீரோ மெட்டீரியல், தெலுங்கு எல்லா ஸ்டேட்டுக்கும் ஒத்து போகிற ஒரு முகம், பர்சனாலிட்டி எல்லாமே இருந்த ஒரு பர்சன்.
ஒரு ஹீரோ மெட்டீரியல், பக்கா ஹீரோ மெட்டீரியல்.
அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் பெருசாக வரல. அப்போ என்ன ஆகும்னா போதையை தான் நம்ம வந்து நாட வேண்டியதாக வரும். அந்த நேரத்தில் யாரும் விழிப்பாக இருக்காங்களோ. இப்போ ரஜினி சார் என்ன ஆகுதுன்னா சார், செவன்ட்டி எயிட்டில் டே அண்ட் நைட்டு நடித்து அவருக்கு வந்து கிட்டத்தட்ட விஜய் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகுறாரு. ரெண்டு மாதம் நடிக்கக்கூடாதுன்னு டாக்டருங்க சொல்லி அந்த அளவுக்கு அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்ஜுக்கு போயிட்டு வர்றாரு. அப்போ தான் பில்லான்னு ஒரு படம் பண்ணுறாங்க. பில்லால வந்து அந்த பாட்டை வச்சுருப்பாங்க, வெத்தலையை போட்டு பாட்டில் வரும் அது, அந்த லிரிக்ஸ் மனோரமாவுக்கும் இவருக்குமான பாட்டில் வரும் அது. ஸோ அதுலேருந்து அவர் எந்திரிச்சு வர்றாரு. அது அப்படி அவர் எந்திரிச்சு வந்ததுக்கு காரணம் ஆன்மீகம். டக்குன்னு அவரை வந்து ஆன்மீகம் வந்து அவரை ஸ்டடி பண்ணிடுச்சு. ஸ்டடி பண்ணி ஒரு மாதிரி வந்துடுறாரு. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி திரு ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லாதனால ஒரு அன்பேலன்ஸ்டாகவே இருந்தவர். மேபி அவர் வந்து இதுக்கு அடிக்ட் ஆயிருக்கலாம். இப்போது அவர் மேலே சொல்லப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, அவர் வந்து போதையை எடுத்தாரு இல்லையா, தொடர்ந்து அவர் வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
நம்ம பரிசோதனையிலையும் அது உறுதி செய்யப்பட்டிருப்பதா
அது வந்து என்னன்னா, இன்றைய நிலையில் ஸ்கூல் பசங்க கூட வந்து அதை யூஸ் பண்ற லெவலுக்கு இன்னைக்கு வந்து நாடு இருக்கு. நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அது கஞ்சாவா இருக்கலாம், கோகைனா இருக்கலாம், தெரியல எனக்கு, I am not sure. ட்ரிங்க்ஸாக இருக்கலாம். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா சார், ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ற பசங்க நல்ல பசங்க மாதிரி ஆயிடுச்சு. இந்த கவர்மெண்ட்ல போனீங்கன்னா அவர் தங்கமான மனுஷங்க அப்படிம்பாங்க. என்னன்னா கொடுத்த காசுக்கு வேலை செய்வாருன்னுவாங்க. அவர் நல்ல மனுஷங்க அப்படின்னு. நல்ல மனுஷன் யாருன்னா லஞ்சம் வாங்கிட்டு வேலை செஞ்சா நல்லவன், லஞ்சத்தையும் வாங்கிட்டு வேலை செய்யாதவன் கெட்டவன். அந்த மாதிரி நல்ல புள்ளைங்க, அது வெறும் குடிதாங்க, இவன் ட்ரக் வரைக்கும் போயிட்டாங்க, அந்த மாதிரி ஆகிப்போச்சு இப்போ. ஸோ முதல்லலாம் உங்க ட்ராக் ரெக்கார்டு என்னன்னு கேட்பாங்க. இப்போ உங்க ட்ராக் ரெக்கார்டு ட்ரக் ரெக்கார்டா இருக்கு இண்டஸ்ட்ரியில பல பேருக்கு. அது மாதிரி மிஸ்டர் ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து இதில் போய் லாக் ஆனது அன்பார்ச்சுனேட்லி எதிர்பாராத ஒரு, என்ன கேட்டால் ஒரு நடந்துருக்கக்கூடாது. ஏன்னா சினிமாவில் இப்போ பாருங்க, இன்னைக்கு பூரா இதுதான் பேசு பொருளாக இருக்கு. போதைப் பொருள் பேசு பொருளாக மாறுது. அப்போ எதெல்லாம் நம்ம மூடி மறைக்கணும்னு இந்த சமுதாயத்தில் நடிகர்களும் கலைஞர்களும் ஒரு பொறுப்பான இடத்துல இருக்கிறோமோ நம்மளே இதில் மாட்டக்கூடாது. ஓகே, நிறைய நடிகைகளை பற்றி உங்களுக்கு தெரியும், நிறைய கிசுகிசுக்கள் வந்தது. அதெல்லாம் தப்பு, வரக்கூடாது. ஏன்னா நீங்களாம் ரோல் மாடல். ஸ்ரீகாந்த்ன்றது ஒரு எங்கேயோ யாரோ அவரை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருப்பாங்க இல்லையா? இப்போ இது பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, இது உறுதி செய்யப்படும் போது அவரே சாப்பிட்றாரு, நம்ம ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு தப்பான ஒரு ஒரு இன்டென்ஷன் வந்துருச்சுன்னா இது சமுதாயத்துக்கே தப்பு. அதனால இதுல எப்படி அவர் போய் இதுல மாட்டினாரு, அது வெறும் அதுதான் காரணமா, அவர் வந்து ட்ரக் எடுத்ததுக்கான மட்டும் காரணமா, இல்லை வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா? அது போக போக ஆர்கே செல்வமணி தான் கண்டுபிடிப்பார்.
ஓகே
ஆர்கே செல்வமணினா புலன் விசாரணை, புலன் விசாரணையில தான் அது வெளியே வரும்.
ஓகே ஓகே ஆனால் எனக்கு என்னென்னா சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சினிமா அப்படின்றது வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான லக்ஸூரியஸான வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி. அதனால தான் அவ்வளோ பேர் வராங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது இல்லையா, இதுக்கு பின்னாடி வேற என்ன இருக்குது, எதனால் இப்படி ஆகுறாங்க? இப்போ அவருக்கு பெரிய புகழ் வெளிச்சம் இருக்குது, அவர் வந்து இன்னைக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணால் கூட அவருக்கான பணம், இப்போ பணம் கிடைக்காம இல்லை அந்த புகழ் கிடைக்காம இருக்கிறதுனால ஒரு மனவிரக்தி ஏற்படுதா, இல்லை வேற ஏதாவது ரீசன்?
இப்போ ஒன்றும் இல்லை சார், இப்போ கடைசியாக தனுஷ் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு, ஒரு குபேரா அதில் ஆடியோவில் நானும் இஎம்ஐ கட்டிட்டு இருக்கேன், எனக்கும் அந்த டிமாண்ட் இருக்குன்றாரு.
ஆடியோ லான்ச்சில் பேசணும்.
இன்னைக்கு கிட்டத்தட்ட தமிழ் சினிமாவில் பதிமூணு படமோ எட்டு படமோ கையில் வச்சிருக்கிற ஒரே நடிகர் எனக்கு தெரிஞ்சு மிஸ்டர் தனுஷ் தான். தெலுங்குலேயும் அந்த படம் சூப்பர் ஹிட்டு. எது குபேரா தமிழில் வந்து ஆவரேஜாக இருந்தாலும் தெலுங்குல பெரிய ஹிட்டு, பெரிய ஹிட்டு. என்ன காரணம்னா தனுஷோட ஆக்டிங்காக. ஸோ அப்படிப்பட்ட தனுஷ் என்ன சொல்றாரு, நான் இன்னமும் கடங்காரனாக தான் இருக்கேன் அப்படிங்கிறாரு. அப்போ என்னன்னா, இந்த சினிமா நல்லா கேட்டுங்க, நான் ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்றேன். இந்த சினிமா இருட்டில் உங்களை ஏமாத்தி காசு வாங்குற சினிமா தொழிலே பார்த்தீங்கன்னா நேர்மையான தொழில் கிடையாது. ஒரு மக்களை இருட்டில் கட்டி போட்டு ஒரு பொய்யை காட்டி உங்ககிட்ட இருந்து காசை பிடுங்குது. இந்த புடுங்கப்படுற காசு நிற்காது, நிற்கவே நிற்காது.
ஏன் உழைச்சி தானே சார் சம்பாதிக்கிறாங்க.
உழைச்சாலும் அது நீ லிமிட்டா சம்பாதிக்கணும். நீ உழைச்சி சம்பாதிக்கிற மாதிரியா சம்பாதிக்கிறீங்க? அறுபது கோடி எண்பது கோடிலாம் எந்த உழைப்பாளி கிடைக்கும்?
ஒரு ஒரு பத்து நடிகர்கள் அவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க, மற்றவங்கெல்லாம் சாதாரண நிலையில தானே இருக்காங்க.
இல்லை, சாதாரண நிலையில் இருக்கிறவங்களுடைய சாபமே இவங்கள வந்து தூங்க விடாது. இப்போ நீங்கள் ஒரு சினிமாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா சார், முந்நூறு பேர் ஒர்க் பண்ணுவாங்க சார். முந்நூறு பேரில் நூறு இரநூறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷூட்டிங் நடக்கிற இடத்துல அன்றைய சாப்பாட்டுக்கு தான் வந்து வேலை செய்வாங்க. பாவம் தான், அசிஸ்டன்ட் ஆகிட்டுருங்க, மேக்கப் மேனு. அதில் ஒரு சிலர் பரவாயில்லாமல் இருப்பாங்க. ஆனால் ஒரு நடிகர், ஒரு டைரக்டர், ஒரு கேமராமேன், ஒரு மியூசிக் டைரக்டர்னு ஒரு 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 லிமிட்டடாக இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க தான் அந்த லக்ஸுரி லைஃப்பை வாழ்கிறாங்க. அந்த லக்ஸுரி லைஃப் வாழ்கிறவங்க வந்து திடீர்னு அதுல ஒரு சர்க்கிள் வரும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்களால தன்னிலைய தன்னை தன்னை ஹோல்டு பண்ற சக்தி இல்லை அவங்க கிட்ட. சிரஞ்சீவி சாரை சொல்லுவாங்க, இது வந்து ஆன் ரெக்கார்டு ஸ்ட்ரைட் இல்லை, அவருடைய படங்கள் கண்டினியூஸாக வந்து ஃப்ளாப் ஆகுது சிரஞ்சீவி சார் ஒரு பீரியட்ல. அதாவது நான் சொன்ன நினைக்கிறேன் இந்திராவுக்கு முன்னாடி நினைக்கிறேன், I think so. இந்திரான்னு ஒரு படம் சூப்பர் ஹிட் ஆச்சு, அதுக்கப்புறம் ரமணா படமும் அங்கே பெரிய ஹிட். அதுக்கு முன்னாடி அவருக்கு தொடர் வெ தோல்வி வரும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா, வெறி கொண்டு ஃபெரோசியஸ் ஆகி வீட்டையே அடித்து உடைக்கிறாரு. ஏன்னா அவரால் தாங்க முடியல. ஏன்னா மெகாஸ்டார் கண்டினியூஸ் ஃப்ளாப்பு தாங்க முடியல. அப்போது அப்போ அந்த நேரத்தில் அவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னை சுதாரிச்சுக்கிட்டு எந்திரிச்சு வந்து திருப்பி அடித்து இன்ன வரைக்கும் அவர் ஒரு மெகாஸ்டாராக மெயின்டைன் பண்ணுறாரு. ஆனால் நிறைய பேரால் அந்த தோல்வி நேரத்தில் கீழே விழுந்துருவாங்க. உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சாலும் நிற்காது, எப்போ வேணால் நீங்கள் கீழே தள்ளப்படுவீங்க. இந்த மாதிரியான ஒரு நிலைமையில நீங்கள் என்ன, உங்களுக்கு உங்கள் தண்ணியில இல்லாமல் இருந்தீங்கன்னா நான் தண்ணியில தான் இருப்பீங்க. ஒன்று தண்ணியில தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா தண்ணியில தான் இருக்கணும். இப்போ தண்ணி வந்து இப்போ பத்தலை, ஓகே, பத்தலை பத்தலை தான் தண்ணி வந்து பத்தலை பத்தலை. அப்போ என்ன ஆகுதுன்னா, தண்ணியையும் தாண்டின போதை எதுன்னு மனசு தேடுது. அதை தேடும்போது போதை வரும்போது இவங்களுக்கு போதை சரியான பாதையாக இருக்குமோ அப்படின்னு போகிறதுல வர சிக்கல் இது. இதை வந்து நிச்சயமாக எல்லா இண்டஸ்ட்ரிக்கும் ஒரு மனோ தத்துவமாக ஒன்று இருக்கும். ஒரு ஒரு தோத்தவங்களை வந்து என்னன்னா, இன்னொன்று சார், சினிமாவாகட்டும் உலகமே தோத்தவனை தூக்கி தூரம் போட்டுடுது இல்லை. ஆமாம், இப்போ இப்போ கிட்டத்தட்ட ஸ்ரீகாந்த் சார் அப்படிதான். ஏன்னா அவருக்கு நுங்கம்பாக்கத்தில் தான் வீடு, நம்ம இங்கே தான் நல்ல வீட்டில் தான். நான் போய் கதை சொல்லும்போது அவர் நல்ல ஒரு இதுவாக தான் இருந்தார். அதெல்லாம் மெயின்டைன் பண்ணணும்ல. அந்த மெயின்டைன் பண்ணுறதுன்றது தான் பெரிய சுமையை. நீங்கள் வந்து பெரிய ஆள் ஆகுறது பெரிய வேலை இல்லை சார். இந்த பெரிய ஆளானதுக்கப்புறம் அதை தூக்கி சுத்தணும் பாருங்க, அது ரொம்ப கஷ்டம். அந்த காரை மெயின்டைன் பண்ணணும், அந்த பங்களாவில் இருந்தீங்கன்னா அந்த பங்களாவை மெயின்டைன் பண்ணணும். ஓகே, அது அதுக்கு ஒரு நாயை நீங்கள் கட்டியிருப்பீங்க, அந்த நாய் வரைக்கும் பார்ப்போம். அந்த நாய் இல்லையே இப்போ, பாவம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காரு. ஒரு நாய் ஓடி போனால் கூட நம்மளை நார் அடிச்சிருவானுங்க. அப்போது அப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்கள் யார் முன்னாடியோ வாழ்ந்த வாழ்க்கையை மெயின்டைன் பண்ணுறதுக்காகவே நீங்கள் ஒரு வாழ்க்கை வாழணும். அது வந்து ஒரு தண்டனை. அந்த தண்டனைக்கு தனக்கு தானே கொடுக்கப்படும் தீர்வு தான் போதை. இதுலேருந்து நீங்கள் மாறணும்னா உங்களை நீங்கள் ஒரு அது அதுதான் தான் கிருஷ்ணர் வந்து பியூட்டிஃபுல்லாக எடுத்தவனே சொல்லிட்டாரு, பலனை எதிர்பார்க்காதே, கடமையை செய். அது அது பின்னாடி இருக்கிற மகத்துவம் இருக்கு பார்த்தீங்களா சார்? அப்படி ஒரு மகத்துவம் சார். ஆயிரம் டாக்டருங்க சொல்ற வார்த்தை அது. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது. நீங்க பலனை எதிர்பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பலன் கிடைக்காது. இப்போ உதாரணத்துக்கு குபேரா தெலுங்குல இட்டு இங்க சுமார். இப்போ தனுஷ் சந்தோஷமா இருப்பாரா துக்கமா இருப்பாரா?
என்னடா இங்கே கழுவி கழுவி ஊத்துறானுங்கன்னு தானே வரும். அப்போ நீங்கள் பலனை எதிர்பார்த்தால் உங்களால் நிம்மதியாக இருக்க முடியாது. அப்போ உன் வேலையை செய், அது எது கிடைக்குதோ அது அதுக்குள்ள ஒரு வாழ்க்கை வாழுன்றதை தான் அவர் கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதேன்னாரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு அற்புதமான விஷயங்கள் வந்து ஆன்மீகத்தில் தான் இருக்குது, அது இந்தியாவில தான் இருக்குது. நம்ம யாராக இருந்தாலும் அதுக்குள்ளே திரும்பிடணும். அதுக்குள்ளே நீங்கள் திரும்பலைன்னா இந்த மாதிரியான தவறான பாதையில் உங்களை கொண்டு போய் நிறுத்திடும். ஸோ அப்படிதான் நான் இதை பார்க்குறேன்.
ஆனால் சார், இப்போ சினிமாவுக்கு பின்னாடி இப்படி இருக்கு. சினிமாவில் இன்னைக்கு வர கதைகள் இருக்கு இல்லையா? பெரிய நடிகர்கள் யார் பின்னாடிலாம் பெரும் கூட்டம் இருக்கும். அவங்க எல்லாருமே அந்த போதை பழக்கத்தையோ இல்லை போதை கலாச்சாரத்தையோ அல்ல அந்த போதை இண்டஸ்ட்ரியை பற்றி கதைகளை நிறைய நடிக்கிறாங்க. அப்போ இந்த ட்ரக் யூஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு நார்மலைஸ் பண்ணப்படுற மாதிரி ஆயிடுது இல்லை?
இல்லை, அது அது இப்போ இப்போ சமீபத்தில் லோகேஷ் கனகராஜோட படங்களில் மேக்சிமம் கதையோட பின்பலமே அதுவாக தான் இருக்குது.
அதுவும் ஒரு
ட்ரக்ஸ் குரூப்ஸுக்குள்ளே தான் அந்த கிளாஷே இருக்குது. தெரியல, கூலிலே அப்படி தான் இருக்கான்னு என்னன்னு தெரியல. அது வந்து என்னன்னா அந்த ஒரு ரெண்டு பெரிய பணம் புரள்ற இடம் அது. ட்ரக்ஸ் மாஃபியாங்கிறது பணம் புரள்ற இடம், நிறைய வில்லன்கள் உருவாகிற இடம். அப்போ கதைக்களமாக அது இருந்ததுன்னா அதில் ஒரு சுவாரஸ்யம் கிரியேட் ஆகுன்றதுக்காக அதை எடுத்துக்கிறாங்க. பட் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நாம் வந்து சிலதை மறக்கடிக்கணும் சார். இப்போது டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் சமீபத்திலேயே மிக கொண்டாட்டத்துக்குரிய படம். அதை ஏன் ஒரு புது டைரக்டர் பண்ணுற விஷயத்தை ஏன் ஒரு பெரிய டைரக்டர் பண்ண மாட்டேங்கிறாங்க? இப்போ அதே மாதிரி ஒரு கண்டென்ட்டை எடுத்து மக்களுக்கு தேவையான கருத்தை ஒரு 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 பெரிய டைரக்டருங்க பண்ணலாமே. ஏன் இந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் என்னென்னா, மக்களை ஈஸியாக ஏமாத்துறதுக்கு இதெல்லாம் யூஸ் ஆகுது. அந்த ஒரு விஷுவல் ஆ விஷுவல் கிராண்டு, நூறு கார் துரத்துது, ஐம்பது கார் தோ தேவையில்லை அதெல்லாம் ஆடியன்ஸ் அப்படின்னா டூரிஸ்ட் ஃபேமிலி ஓடிடக்கூடாது இல்லையா?
ஒரு பிரம்மாண்டம்.
அது ஒரு வாழ்வியல சொன்ன படம் தானே.
ஆமாம்,
அப்போது அப்படிப்பட்ட சினிமாக்கள் இதுதான் இருந்தது நம்ம இதில். ஒரு சின்ன தம்பி எடுத்தோம், கரகாட்டக்காரன் எடுத்தோம், எல்லாம் சில்வர் ஜூப்ளி டைமண்ட் ஜூப்ளி ஓடின படங்கள். காதலுக்காக எத்தனையோ படங்கள் வந்தது, காதலுக்கு மரியாதை, ஏக் துஜே கேலி. அப்போது அந்த சினிமா அதுலேருந்து மாறினது. இப்போ இருக்கிற யங்ஸ்டர் வர யங் டைரக்டர்ஸ் இதை சொன்னால் ஈஸியாக நம்ம தப்பிச்சிக்கலான்னு அதை பண்ணுறாங்க. அப்போ படத்தில் பார்க்கும்போது கண்டினியூஸாக நான் பார்க்குறேன் எல்லா பெரிய படமும் ட்ரக்ஸு வந்து பின்னணியாக வச்சு தான் வருது. அப்போது ஒரு ஒரு பெரிய நடிகருடைய ரசிகனாக இருக்கிறவன் அந்த படத்தை பார்க்கும்போது அவனுக்கு அது மேலே ஒரு ஆர்வம் தூண்டுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால் எதிர்காலத்தில் ஒவ்வொரு டைரக்டருக்கும் ஒரு கடமை இருக்குது சார். ஓகே, நீங்கள் ஜாதியை தூக்கி பிடிக்கிறது எப்படி வந்து நீங்கள் கடமை நினச்சிக்கிறீங்களோ அது தப்பான கடமை அது. அதே மாதிரி ஒரு ட்ரக்ஸுன்றது நீங்கள் பேருக்கு யூஸ் பண்ணால் கூட பசங்களுக்கு அந்த அதை பற்றின ஒரு ஆர்வம் வந்து தெரிஞ்சு, ஏன்னா இன்றைக்கி எல்லா பசங்களும் ப்ரெஷரில் இருக்காங்க சார். ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு பையனுக்கு போனீங்கன்னா ஸ்கூல் பிரச்சனை, ஃபேமிலியில் அப்பா அம்மா கொடுக்குற டார்ச்சரு இல்லையா? அப்போ அவனுக்கு எல்லாமே கண்ணு முன்னாடி இருக்குது. அந்த ஏஜில் அனுபவிக்க அனுபவிக்கிறதுக்கான எல்லாமே இருக்குது. ஆனால் எதுவும் அவனுக்கு கிடைக்கல. அப்போ அவன் என்ன ஆகிறான், ப்ரெஷர், ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து அவனை ஏஜ் ஆஃப் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன்லேயே ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அந்த பையனுக்கு நீங்கள் இதெல்லாம் காட்டினீங்கன்னா டக்குன்னு அவன் அங்கே தான் போய் நிற்பான். அப்போ நம்ம என்னென்னா வேற ஒன்றை காட்டணும்.
அதுங்களை நீ அடையணும்னா நீ உன்னை ரெடி ஆகணுமே தவிர அதுங்களுக்கு ஆசைப்பட்டு நீ தப்பான ரூட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னோம்னா தான் உடனே பூமர்ன்றுவானுங்க. நேற்று நான் எனக்கு இந்த பூமர் பூமர்னா ஒன்று சார், நீங்கள் கூட ஒரு வாட்டி என்ன கேட்டீங்க. நான் எட்டு வயசு பையன் பூமரை தான் கேட்குறான் கடையில் வந்து. அப்புறம் எப்படி சார் பூமர் தப்பாக இருக்கும்? எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு நேற்று ஒரு பையன் நாங்கள் ஒரு கடைக்கு ஏதோ ஒன்று வாங்க போயிருந்தேன். பூமர் கொடுங்க அங்கிள்னு கடைக்காரங்கிட்ட கேட்டு வாங்குறான். பூமர் தானே பசங்களுக்கு புரியுது, இது என்ன பூமர்னா கிண்டல் பண்ணுறானுங்கன்ட்டு நான் யோசித்தேன். ஸோ இது பூமரான விஷயம் கிடையாது. இது இது வந்து ராமரான ஒரு விஷயம், ராமரான ஒரு விஷயம், பூமர் விஷயம் கிடையாது. நல்லாருன்னு சொல்றது ராமர், பூமர் கிடையாது. அதனால சார் நாம நம்மளுடைய கடமை என்னன்னா சார், எதிர்கால சந்ததி, அதுவும் இளைஞர்கள் கெட்டு போகக்கூடாது. அதுதான் என் வீட்டில் இருக்கிற என்னுடைய தம்பி, என்னுடைய ஃபேமிலியில் அந்த கவனம் இருக்கணும். அதே கவனம் சொசைட்டியில் இருக்கணும். சொசைட்டியில் ஒரு குடும்பஸ்தனுக்கு இருக்காது. ஏன்னா அவன் பாவம் அந்த குடும்பத்தை காப்பாற்றுறதே அவனுக்கு பெரிய வேலை. அப்போ யாருக்கு அந்த பொறுப்பு இருக்கணும்னா கலைஞர்கள் இருக்கணும். அப்போ கலைஞர்களை எடுக்கிற படமாகட்டும், நடிக்கிற படமாகட்டும், அதை என்கரேஜ் பண்ணாத படத்தை தான் அவங்க நடிக்கணும். சும்மா நம்ம போகிற போக்கில் பண்ணுறோன்ட்டு பண்ணக்கூடாது. சமுதாயம் சீரழிந்ததற்கு அது மாதிரியான படங்களும் ஒரு காரணம். நீங்கள் கேட்ட கேள்வி அதுதான். நிச்சயமாக சினிமாக்கள் தான் இது ஒரு காரணம்.
இப்போ நம்ம என்னதான் நடிகர்களுக்கு ப்ரெஷர் இருக்குது, ஸ்ட்ரெஸ் இருக்குன்னு சொன்னாலும் சில நடிகர்கள் அதையெல்லாம் தாண்டி சாதிச்சவங்க இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கும் தோல்விகள் வந்திருக்கு, அவங்களும் ஜெயிச்சு இன்னைக்கு இருந்திருக்காங்க. அப்படியும் நம்ம சில உதாரணங்களை சொல்லலாம். அது ரெண்டு இடத்துலையும் எங்கே டிஃபரன்ஷியேட் ஆகுறாங்க? இப்படி தவறான பாதைக்கு போறவங்க ஒரு தரப்பு, அந்த இடத்துல இருந்து அடிச்சு மேலே பெருசா வந்து நிற்கிறவங்க ஒரு தரப்பு.
அதான் நான் ரஜினி சாரை சொன்னேன். ரஜினி சார் செவன்ட்டி எயிட்டில் அவருக்கு ஏற்பட்ட அந்த பிரச்சனையை சொன்னேன். அதே மாதிரி திரு அஜித் அஜித் அவர்கள், அஜித்லாம் வந்து அவருடைய உடம்பு பிரச்சனைக்கு நியாயமாக அவர்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ட்ரக் அடிக்ட் ஆயிருக்கும் இல்லையா? எப்போ பார்த்தாலும் பெயின்னா என்ன சார்? அப்போ அதை அது அவர் இது வரைக்கும் அஜித் சார் மேலே அந்த குற்றச்சாட்டு வரலையே. அவர் எப்போவுமே பாவம் பேக் பெயின்.
அவர் அதுக்கு பதிலாக ஸ்போர்ட்ஸ்ல கான்சென்ட்ரேட் பண்றாரு.
ஆ நீங்கள் பிராமின் பசங்களை பார்த்தீங்கன்னா சார் தப்பு செய்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். என்ன காரணம் தெரியுமா சார்? சின்ன வயசுலேயே ஒரு ஏழு எட்டு வயசுலேயே என்ன பண்ணுவாங்கன்னா பசங்களுக்கு ஏதாவது ஒரு கலை மேலே ஒரு டைவர்ஷனை கற்றுக் கொடுத்துருவாங்க. அந்த எந்த எல்லா பிராமின் பசங்களையும் பாருங்க, ஒன்று மிருதங்கம் வாசிக்கும், கிட்டார் வாசிக்கும், வயலின் வாசிக்கும், பாடும், பரதநாட்டியத்தில் இருக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா மனிதனுக்குள்ள இறைவன் வந்து ஒரு திறமையை கொடுத்துருக்காரு சார், டேலண்ட் கொடுத்துருக்காரு, சக்தி, எனர்ஜி. அந்த எனர்ஜியை நீங்கள் வந்து வெறும் படிப்புக்கு பத்தாது. அது படிப்புன்றது வந்து அதில் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தான் அந்த எனர்ஜி செலவாகும். மிச்ச செவன்ட்டி பர்சன்ட்டை நீங்கள் வந்து அதுக்கு பிடிச்ச கலையில் வந்து பண்ணணும். கிரிக்கெட்டாக இருக்கலாம், ஃபுட்பாலாக இருக்கலாம், எதையோ ஒன்று அந்த குழந்தைக்கு என்ன பிடிக்குதுன்னு நீங்கள் பார்த்து அவங்கள அதில் என்கரேஜ் பண்ணிடணும்.
ஓகே, இப்போ ஒரு நடிகராக இருந்தாலும் இப்போ கமல் சார், இது நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக போகிறேன். நிறைய அழகான ஆட்கள் இருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ உதாரணத்துக்கு சி சுமன் சார், நடிகர் சுமன், அவர் வந்து ரொம்ப பர்சனாலிட்டி, ஜம்முன்னு இருப்பார் ஆள். கமல் சாரும் அதே மாதிரி ஜம்முன்னு இருப்பார். கார்த்திக், நான் பார்த்ததில்ல, நான் சினிமாவில் கிராஸ் பண்ணதில் கார்த்திக் சார் நல்ல பர்சனாலிட்டி, கமல் சார், சுமன். இப்போ நீங்கள் சுமன் பார்த்தீங்கன்னா அந்த பர்சனாலிட்டியில் எங்கேயோ போய் ஒரு பிரச்சனை மாட்டுறாரு. எல்லாருக்கும் தெரியும் அவர் எவ்வளோ பிரச்சனைகளை அனுபவிச்சார், பெரிய இடங்களில் போய் கை வச்சு மாட்டினார், அவர் கேரியரே லாக்காச்சு பொம்பளையால். அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சார், நிறைய அவர் கூட நடிக்கிற அத்தனை பொண்ணுங்களும் அவரை லவ் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி ஒரு நவரச நாயகன் தான் அவர். நம்ம நிறைய டீட்டெயிலாக சொல்ல வேண்டாம், இப்போ சொன்னாலே புரிஞ்சுக்கும். அதே மாதிரி கமல் சாருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை, கமல் சார் என்ன பண்ணுறாருன்னா அவருக்கு அந்த பிரச்சனை ரொம்ப டக்குன்னு அவர் தன்னுடைய எனர்ஜியை அப்படியே கதையாசிரியராக மாறுறாரு. ராஜபார்வைன்ற படத்துல கதையாசிரியராக மாறுறாரு, பாடகனாக மாறுறாரு. பிராமின் ஐயங்கார் பாருங்க, நீங்க சும்மா நீங்க ஐயர் ஐயங்கார்னு போயிட்டு அவன் மேல காண்டாகக்கூடாது, நீங்க அவன்கிட்ட கத்துக்கணும். அவன் அவன் வந்து ஷார்ப்பா இருக்கான்றதுக்காக அவன் மேல காண்டாகக்கூடாது, நீ அதை புரிஞ்சுக்கணும். அவன் எங்கேயாவது ஒரு ஜெயிலில் இருக்கானா பாருங்க, ஒரு ஐயர் இருக்க மாட்டான். ஏன்னா லைஃப் அப்படி டிசைன் பண்றாங்க. ஒரு கோவப்படுற நேரத்தில் உனக்கு டைவர்ஷன் கொடுத்துட்டீங்கன்னு வச்சிங்களேன், நீங்கள் கோவப்பட மாட்டீங்க. அந்த மாதிரி இப்போ நீங்கள் கேட்டது என்னன்னா, அதுலேருந்து டைவர்ஷன். அஜித் சார் வந்து என்ன டைவர்ஷன் பண்ணாருன்னா பைக்குக்கு போறாரு. ஸோ பைக்கில் போன உடனே என்ன பண்ணுறாருன்னா ஃபைட் பண்ணுறாரு. எது கூட? தான் பிரச்சனை கூட தான் ஃபைட் பண்ணுறதுக்கே பைக்குக்கு போறாரு. ஸோ அது மாதிரி ஒவ்வொரு கலைஞனும் இப்போ ஸ்ரீகாந்த் என்ன பண்ணியிருக்கணும்னா அதுலேருந்து வேற ஒரு தன்னை வந்து வேற இடத்துக்கு எடுத்துகிட்டு போயிருக்கணும். எனக்கு எக்ஸாக்டாக என்னன்னு தெரியல, என்ன நடந்திருக்கு நம்ம தெரியாமல் இப்போ எதுவுமே பேச முடியாது. என்ன இருந்தாலும் நமக்கு நம்ம பார்த்த ஒரு கலைஞன், நல்ல ஆள், நல்ல நடிகன், நல்ல லட்சணமான ஆள். இப்போவும் அவர் வந்து கரெக்டாக வந்து நடித்தார்னா அவருக்கு வந்து கேரக்டர் ஆர்டிஸ்டாக அவர் இருபது வருஷம் இருக்கலாம். மோகன் கே மோகன் கேட்டகிரி ஆள் அவர். அவர் வந்து இப்படி போகிறது நமக்கு வருத்தம் தான். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு டைவர்ஷன் வச்சுக்கணும். அந்த டைவர்ஷன் உங்கள் திறமையை எங்கேயாவது திருப்பிட்டீங்கன்னா, மடை மாற்றம் செய்தால். இப்போது ரஹ்மான் சார் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாருன்னா இப்போது ஸ்கிரிப்ட் எழுதுறாரு, ஸ்கிரிப்ட் எழுதுறாரு, ஒரு படம் டைரக்ட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காரு.
ஓ,
அப்போ என்னன்னா உங்களுக்கு அந்த டைவர்ஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும். ஏன்னா ஒரே வேலையை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது ஒரு சலிப்பு சலிப்பு ஏற்படும். அந்த சலிப்பு ஏற்படும் போது என்ன ஆகும்னா, நீங்கள் டைவர்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்னப் ஃப்ரெஷ்அப் கிடைக்கும். அது மாதிரியாக அந்த கலைஞர்கள் தன்னை வேற இடத்துக்கு திருப்புறதுக்கு அதுலேயே பரிணாம வளர்ச்சி தான் இதுக்கு சரியான ரூட்டாக இருக்கும்.
அதான் இப்போ ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற எல்லாருமே அப்படி இருக்குல்ல. இப்போ ரஜினி சார் வந்து சினிமாவில் பீக்கு, ஆன்மீகத்தில் பெரிய ஈடுபாடு.
ம்
இப்போ அஜித் சார் வந்து ஒரு பக்கம் சினிமாவில் பீக்கு, கார் ரேஸில் கன் ஷூட்டிங்கில் இன்ட்ரெஸ்ட்.
ம் ம்
இப்போ விஜய் சார் சினிமாவில் பீக்கு, அவர் அரசியல் பக்கம் டைவர்ட் ஆகிறார்.
அரைச்சா ஆ ஆ
இப்படி எல்லாருமே அந்த மாதிரி இருக்கும்போது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க.
கரெக்ட்.
ஏதோ ஒரு இடத்துல மிஸ் ஆகுறவங்க
அதான் மிஸ் ஆகுறவங்க அந்த ஆல்டர்னேட்டிவ் ரூட்டை எடுக்கலைன்னா மாட்டிக்குது. இப்போ எனக்கு என்னோட பர்சனல் நான் எடுத்துக்கிட்டேன்னா சார், நான் ஒரு ரொம்ப சின்ன வயசில் ரொம்ப உயரம் போகிறேன்.
டக்குன்னு வந்து அதை தரியா சரியாக தக்க வைக்க முடியாமல் டக்குன்னு அதை கொஞ்சம் அன்பேலன்ஸ்டாக கீழே வந்துடுறோம். அப்போ எனக்கு துணையாக நின்னது ஆன்மீகம் தான். சப்போஸ் நான் ஆன்மீகத்தை மட்டும் எனக்கு கை கொடுக்கலன்னா நானும் கிட்டத்தட்ட குடிகாரனா ஆயிருப்பேன். ஏன்னா சரி என்ன வரும்னா சார், நம்மளை வந்து கேட்குறவங்களும் அடுத்து என்ன பண்ணுறீங்க, ஸோ அவர்லாம் இருக்காரு, நீங்கள் என்ன உங்களுக்கு ஏன் படம் பண்ணலையான்னு நீங்கள் கேள்வி கேட்கும்போது ஒரு புது ஆள் வந்து ஒரு வளர்ச்சியை பார்க்கும்போது மனிதனுக்குள்ளே இருக்கிற பொறாம உணர்ச்சியை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். அதே மாதிரி ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்ததுக்கப்புறம் எத்தனை ஹீரோக்கள் வந்துட்டாங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த ஒரு ஒரு ஜலஸ் வரும். அந்த ஜலஸ்லேருந்து உங்களை மாற்றிக்கணும். அந்த மாற்றிக்க மடைமாற்றம் செய்ய நீங்கள் தயாராகவில்லை என்றால், இப்போ நான் வந்து பேட்டி கொடுக்குறேன், எப்படியோ ஒரு சின்னதாக நம்ம வந்து ஒரு தன்னை வந்து ரீஃப்ரெஷ் பண்ணிக்கிறோம். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்காம மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுற ஒரு மூடுக்கு வந்துடணும். இப்போ ஸ்ரீகாந்த் வந்து ஒரு மக்கள் சர்வீஸாக ஒன்று ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுங்களேன், ஒரு நல்ல விஷயத்தை பண்ணுறாருன்னா, ஒரு அறக்கட்டளை ஆரம்பித்து ஸ்ரீகாந்த் பண்ணுறாருன்னா கோடி கோடியாக பணம் தருவான். ஏன்னா தெரிஞ்ச ஃபேஸு, உலகத்தில் இருக்க தமிழர்களுக்கெல்லாம் ஸ்ரீகாந்தை தெரியும். அப்போ நீங்கள் அப்படி தான் உங்களை மாற்றிக்கணும்.
ஆமாம்,
மாற்றினா அதில் வேற ஒன்று வரும். ஸோ அந்த ரூட் எடுக்காதவங்க தான் இந்த மாதிரியாக போய் மாட்டிக்கிறாங்க. இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு திரு ஸ்ரீகாந்த் அவர்கள் இன்னும் ஒன் ஆர் டூ ஆர்டிஸ்டாக சொல்கிறாங்க, ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அது என்னன்றது கூடிய விரைவில் தெரிஞ்சிடும். பட் என்னவாக இருந்தாலும் இது தொடரக்கூடாது. இது வந்து நாங்களே நடிகர்களே செய்கிறாங்க, நம்ம செய்யறதுக்கு என்ன அப்படின்னு எதிர்கால இளைஞர்கள் இதை ஒரு சாதகமாக பயன்படுத்தாமல் இது எல்லாரும் வேண்டாம். ரஜினி சார்லேருந்து குரல் கொடுக்கணும் சினிமா நடிகர்கள். ஏன்னா இப்போ அவர் ஸ்டாப் பண்ணிட்டார் டோட்டலாக அவர். அதனால தான் அவர் எழுபத்தஞ்சு வயசில் ஜம்முன்னு படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சாதனையாளர்கள்லாம் இதுக்கு வந்து சொல்லணும், சினிமாக்காரங்க இப்படி பண்ணாதீங்க, சினிமாக்காரங்க இப்படி பண்ணாலும் நீங்கள் ரசிகர்கள் அதை பெருசாக எடுத்துக்காதீங்க, ஏன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப முக்கியம் அப்படின்னு பெரியவங்க சொல்லும்போது மேபி இந்த மாதிரியான நியூஸ் வந்து பசங்களை பாதிக்காதுன்னு நான் நினைக்கிறேன் சார்.
நன்றி sir.
Thank you sir.